ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்றைக்கி உழைப்பாளர் தினம். எல்லாத்துக்கும் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த தருணத்தில் யார் யாருக்கு வேலை வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் வேலையும், யார் யார் பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் அப்படி ஒரு பிஸ்னஸ் அமையணும்னு சொல்லிட்டு நான் சாயப்பாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான நாள் இல்லையா? இந்த நாளில் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாயப்பா கிட்ட வேண்டிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் ஒருபோதும் தோற்காமல் இருக்க வேண்டும். நீங்கள் ஒருபோதும் குறைவு கொள்ளாமல் இருக்க வேண்டும். நீங்கள் ஒருபோதும் வீழாதீர்கள். நீங்கள் ஒருபோதும் கஷ்டப்பட வேண்டாம். உனக்கு உதவி கிடைக்கட்டும். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவராக இருக்கட்டும். உனக்கு நன்மை கிடைக்கட்டும். நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படலாம். நீங்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். நீ வளமாக இருக்க வேண்டும். நீங்கள் முன்னேற்றத்தை அனுபவிக்கட்டும். உங்கள் மனதின் ஆசைகளை நிறைவேற்றுவதை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். ஏனென்றால் அதுவே மே மாதம். மேனா அற்புதங்கள், ஏனா காத்திரு, ஒய்னா நீ. சரிங்களா? சரி சாய்ராம். இப்போ பார்த்தீங்கன்னா சாயப்பாவோட பிளஸ்ஸிங்ஸ் இன்றைக்கி என்னன்னு பார்த்தா, உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைத்து கொள்கிறாய். ஆனால் உண்மையில் அது உன்னை தாழ்த்துவதற்கு அல்ல, அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்த. உனக்கான விஷயம் தாமதமாக நடக்கிறது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் ஆகப்போகிறது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன். இன்று இதை நன்றாக உணர்ந்திருப்பாய். உன்னை சுற்றி உன் மனதை துரத்தி பேசுபவர்களை பற்றி நினைக்காதே. அவர்களுடன் வாதம் செய்யாதே. அமைதியாக கடந்து செல் அந்த தருணத்தை. வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக சென்று உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. என்றைக்கும் சொல்லில் கவனம் தேவை. அதை உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படு. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்து கொண்டு இருக்கிறது. அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாய் அமையப்போகிறது. இன்னும் மாற்றங்கள் பல இருக்கிறது அரங்கேற. அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் நீ சிந்திய அனைத்தனை கண்ணீருக்கும் நான் கொடுக்கும் சீதனம். உனக்கான எல்லா எல்லாம் நிறைந்து எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நீ உயர்ந்து வளரப்போகிறாய். சிரித்த முகத்துடன் காத்து கொண்டிரு. உன்னையும் உன் வாழ்க்கையும் நிறைவுடையதாய் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம என்றைக்கும் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? கடினமாக உழைக்க தெரிந்தவர்களை விட எளிதாக பிழைக்க தெரிந்தவர்களையே பெரிய இதாக மதிக்கிறார்கள் எல்லாரும். ஆயிரம் வலிகள் மனதில் இருந்தாலும் புன்னகையால் மறைத்து கொண்டு வாழ்பவர்கள் இங்கு அதிகம். பயிற்சி களத்தில் வியர்வை சிந்த யோசிப்பவன் போர்க்களத்தில் ரத்தம் சிந்த நேரிடலாம். சலித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, சாதித்து வாழ்வதே வாழ்க்கை. மலைத்து வாழ்வதல்ல வாழ்க்கை, பிறர் மலைக்க வாழ்வதே வாழ்க்கை. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜெயித்தால் அது வெற்றி. ஏராளமான பிரச்சனைகளை கடந்து ஜெயித்தால் அது வரலாறு, சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாரும் வேலை செய்யணும். என்ன வேலை செய்கிறது? 50-60 வயசுக்கு மேலே இருக்கவங்க என்ன வேலை செய்ய முடியும்? உங்களால் வீட்டில் என்ன வேலை செய்ய முடியுதோ அதை சந்தோஷமாக செய்யுங்க, ஜாலியாக செய்யுங்க. எனக்கு என்னன்னு கடனேன்னு செய்யாதீங்க. ஏன்னா எங்கள் அவ்வா வந்து பார்த்திங்கன்னா தன்னோட மக, அதாவது எங்கள் அம்மா கிட்ட தான் இருந்தாங்க. நம்ம அப்படி நினைக்கிறதே இல்லை. பெத்த அம்மாவுக்கு சோறு போடுறதுக்கு யாராவது இது பண்ணுவாங்களா என்ன? எங்கள் அம்மா வந்து தாய் மாமனைவே கட்டிட்டாங்க. ஆனால் எங்கள் அவ்வா என்ன சொன்னாங்கன்னா, நான் இந்த வீட்டில் சாப்பிட்றேன்ல, அது நஞ்சு சாப்பாடு, அதுக்கு தான் வந்து நான் இப்படி பாத்திரம் கழுவிட்டு கிடக்கிறேன், வீட்டை கூட்டிகிட்டு கிடக்கிறேன்னாங்க. வீடு கூட்டுறது பாத்திரம் கழுவுறதெல்லாம் ஒரு வேலையா? ஆனால் அவங்க அந்த சாப்பிட்டுட்டு அது நஞ்சு சாப்பாடுன்னு சொன்னாங்கல்ல, அந்த காலத்தில் எவ்வளோ கஷ்டம். ஆனால் அவங்க இறக்குற அந்த தருவாயில் பார்த்திங்கன்னா 3-4 மாதமாக அவங்க சாப்பிடவே இல்லை. அதாவது அவங்களால சாப்பிட முடியும், ஆனால் அவங்க சாப்பிடல. ஏன்னா தன் மகளுக்கு சுமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெறும் பாலை மட்டும் குடிச்சிட்டு அவங்களாம் உயிரை போக்கிக்கிட்டாங்க, சரிங்களா? அவங்க எந்த விதத்தினாலேயோ சாப்பிடாம இருந்திருக்கலாம், ஆனால் அது ஒரு சாபக்கேடாக இருந்திருக்கும். என்றைக்கும் சாப்பாட்டை நிராகரிக்கக்கூடாது. சரி, ரெண்டாவது நான் என்ன சொல்ல வந்தேன்னா, வேலை யார் யாருக்கிட்ட இடப்பட்ட கடமைகள் இருக்கோ வேலைகள் இருக்கோ அதை சிறப்பாக செய்யுங்க, சரிங்களா? அந்த வேலை வந்து உங்களை கண்டிப்பாக காப்பாற்றும். அது எந்த வகையிலன்னு தெரியாது. அது ஒரு அந்த வேலைன்றது தான் கடவுள்னு கூட சொல்லலாம். அதோட ஆசீர்வாதம் உங்களை என்றைக்கும் காப்பாற்றும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு இப்போ நிறையா நிறையா மறந்து போயிடுதுப்பா. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த வேலை தான் நம்மளுக்கு சோறு போடுறது. அதனால் வேலையை தெய்வமாக நினச்சிக்கணும். கடவுளை கூட சாமி கும்பிடலாமல் இருந்துக்கலாம், ஆனால் வேலையை வந்து நம்ம அப்படி தான். அதே மாதிரி புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. ஒரு ஆம்பளைக்கும் வந்து புருஷ லட்சணம் வேலை அப்படிம்பாங்க. வேலை வந்து கட்டாயம் வேணும். எல்லாரும் ஏதோ ஒரு வேலை செய்யுங்க, சரிங்களா? இன்றைக்கி ஒரு அற்புதமான நல்ல ஒரு சூப்பரான ஒரு பதிவை பார்க்கலாம். இறைக்கும் கேணிதான் சுரக்கும். ஒரு விவசாயி கடுமையான பஞ்சத்தில் சோற்றுக்கு வழி இல்லாமல் தனது நிலம் தரிசாக கிடப்பதை பார்த்து கண் கலங்கினான். அப்போது அவன் கண் முன்னே ஒரு சித்தர் பாத யாத்திரை செல்வதைக் கண்டு வேகமாக அவரிடம் ஓடியவன் அந்த சித்தரில் விழுந்து கும்பிட்டு, தாங்கள் எனக்கு ஒரு உதவி வேண்டும் என்றான். அதற்கு கொடுப்பதற்கு என்னிடம் ஒன்றுமில்லை அப்பா என்று சித்தர் கூற, சாமி, நான் கேட்கும் உதவி, இப்போது நான் கடுமையான பஞ்சத்தில் இருக்கிறேன். எனது மனைவி மற்றும் மக்கள் எல்லாம் பசியால் தினமும் அழுதும் சத்தம் என் சரீரமே கூசுகிறது. சரிப்பா, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? எனக்காக நீங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். என்ன பிரார்த்தனை? அதாவது என் ஆயுள் முழுவதும் எனக்கு எவ்வளவு உணவு கிடைக்குமோ அத்தனையும் இப்போதே கொடுக்கும்படி நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அட, அப்படி நான் பிரார்த்தனை செஞ்சால் உன் ஆயுசு சீக்கிரமே முடிஞ்சிருமே. பரவாயில்ல குருவே, என் மனைவி மக்கள் வயிறார உணவு உண்டாலே போதும் என்றான். அவன் கேட்ட வரத்தால் அதிர்ந்து போன அந்த சித்தர், சரி, உன் விருப்பமே என்று கூறி அப்படியே அவன் நிலத்தில் அமர்ந்து ஈசனிடம் அவனுக்காக பூஜித்து பிரார்த்தனை செய்கிறார். சிறிது நேரத்திற்கு பிறகு எழுந்த சித்தர், வீட்டிற்கு சென்று பார், உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கிறது என்றார். உடனே காற்றை விட வேகமாக வீட்டிற்கு வந்தவன் அவன் குடிசையில் அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாம் என்று பார்க்கும் இடமெல்லாம் உணவுப் பொருட்களாக நிரம்பி வழிந்தது. அவன் மனைவி மக்கள் முகத்தில் புன்னகையும் ஆச்சரியமும் ஒன்றாய் வர, பார்த்தீர்களா அதிசயத்தை, ஈசன் கண் திறந்து விட்டார், எடுக்கெடுக்க உணவு வந்து கொண்டே இருக்கிறதே. பசி அடங்கும் வரை ஆனந்தமாய் உண்டனர். மாதங்கள் பல செல்ல மீண்டும் அதே வழியாக சித்தர் திரும்ப, இந்த இடத்தில் ஒரு விவசாயிக்கு பிரார்த்தனை செய்தேனே, அவன் பேராசையில் இறந்து போய்விட்டானா அல்லது என்று அக்கம் பக்கம் பார்க்கிறார். அப்போது அந்த விவசாயி குடிசையிலிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக உணவுப் பொருட்களை எடுத்துச் செல்வதைக் கண்டு, என்ன இது விந்தை, அவன் விதி இன்னுமா முடியவில்லை, கிடைத்த உணவை இவன் தர்மம் அல்லவா செய்கிறான், ஒன்றும் புரியவில்லையே என யோசித்தவர் உடனே ஈசனிடம் மறுபடியும் பூஜித்து பிரார்த்தனை செய்து இதற்கான விளக்கத்தை கேட்க ஈசன் சொல்கிறார், சித்தரே, நீங்கள் என் நேசமிகு மனிதர். நீங்கள் கேட்ட பிரார்த்தனையை நான் நிறைவேற்றி அந்த விவசாயிற்கு அவனுடைய ஆயுள் உணவை தந்தேன். ஆனால் அவனோ அதை வைத்து கொண்டு என்ன செய்தான் தெரியுமா? தன்னை போல் வறுமையில் வாடும் ஏழை மக்களுக்கு அவனுக்கு கிடைத்த உணவுப் பொருட்களை தர்மம் செய்ய ஆரம்பித்தான். அவர்களின் வாழ்த்துதான் அவனை இன்னும் வாழ வைக்கிறது. அவன் நிறுத்தும் வரை என்னாலும் நிறுத்த இயலாது என்றார். இறைக்கும் கேணிதான் சுரக்கும், கொடுக்கும் கைதான் மணக்கும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அல்லவா? ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.